நமஸ்காரம் எல்லாருக்கும். இன்னைக்கு நாராயணவனம் அப்படிங்கிற ஒரு கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ஆந்திர மாநிலத்தில் திருப்பதிக்கு போகும் சாலையில் நகரியிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தூரத்திலும், புத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து 7 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த திருத்தலம் அமைந்திருக்கிறது. நகரியிலிருந்து பயணிக்கையில் நாராயணவனம் கோயிலின் 7 அடுக்கு ராஜகோபுரத்தை வெகு தூரத்திலிருந்தே நாம் தரிசிக்க முடியும். வெள்ளை நிறத்தில் மிக உயரமான இந்த கோபுரத்தை விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயர் கட்டினார். திருப்பதியில் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கும் ஆகாசராஜனின் மகளாக அவதரித்த பத்மாவதி தாயாருக்கும் திருக்கல்யாணம் நடைபெற்ற இடம் இந்த நாராயணவனம். இந்த வனத்தில் தான் ஸ்ரீனிவாச பெருமான் வேட்டைக்கு செல்லும்போது தன் தோழியரோடு பூப்பந்து விளையாடி கொண்டிருந்தாள் பத்மாவதி தேவியை கண்டார். அங்கு இருவரும் மையல் கொண்டது இங்குதான். மூலவர் ஸ்ரீ கல்யாண வெங்கடேஷர் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் காட்சியளிக்கிறார். திருமார்பில் மகாலட்சுமி தாயார் எழுந்தருளியுள்ளார். திருக்கல்யாண கோலத்தில் இருப்பதால் தமது திருக்கையில் கங்கணம் அணிந்து சுவாமி கம்பீரமாக காட்சியளிக்கிறார். வேட்டைக்கு சென்றவர் என்பதால் சுவாமியில் இன்னொரு கையிலும் கத்தி இருக்கிறது. திருப்பதியில் திருமலையில் வெங்கடேச பெருமாளுக்கும் கீழே திருச்சானூரில் ஸ்ரீ பத்மாவதி தாயாருக்கும் தனித்தனி கோயில்கள் இருக்கின்றன. ஆனால் நாராயணவனத்தில் தான் ஒரே கோயிலில் தனி சன்னதியில் பத்மாவதி தாயார் வீற்றிருக்கிறார். இது அவருடைய பிறந்தகம் என்பதால் மஞ்சள் சரடுகள் அணிந்து சேவை தருகிறார். தாயார் சன்னதிக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா பத்மாவதி திருக்கல்யாண வைபவத்துக்கு மஞ்சள் அரைத்த ஆட்டுக்கல் உள்ளது. இதுதான் அந்த ஆட்டுக்கல். சுவாமியின் வடப்புறம் பார்த்தீங்கன்னா மற்றொரு சன்னதியில் ஆண்டாள் நாச்சியாரும் இருக்கின்றார். திருவேங்கடமலையில் ஏகாந்தமாக சேவை சாதிக்கும் ஸ்ரீனிவாச பெருமாள் கல்யாண வெங்கடேச பெருமாளாக காட்சியளிப்பதால் இந்த ஊருக்கும் இந்த ஊரின் பெருமாளுக்கும் ஏற்றம் அதிகம். பிராட்டியோடு சேர்ந்து சேவை சாதிக்கும் கல்யாண வெங்கடேஸ்வரை காண பக்தர்கள் குவிந்த வண்ணம் இருக்கிறார். திருமணம் வேண்டி காத்திருப்பவர்கள் இந்த பெருமானை காண குவிஞ்சுன்னு தான் இருக்கா. அதுபோல் இந்த பெருமானின் அருளால் மாங்கல்ய பாக்கியம் பெற்ற பெண்கள் தங்கள் கணவருடன் நேர்த்தி கடன்களையும் செஞ்சுட்டுருக்கா. ஆனால் திருப்பதி தேவஸ்தானத்தின் கட்டுப்பாட்டில் தான் இந்த கோவில் இருக்குது.
நன்றி, வணக்கம்.